வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
இந்த மீன் வந்து
அப்புறம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கடைக்கு போயிருந்தேன்னா வரும்போது மீன் வாங்கிட்டு வந்தேங்க.
தேங்காய் பாறை மீன், நல்லா வந்து முள் இல்லாமல் குழந்தைங்க சாப்பிட்லாம்.
இது தேங்காய் பாறை. இந்த ஏழு மீனும் இரநூறுபாங்க.
இந்த மீன் தான் வாங்கிட்டு வந்தேன். மொத்தம் எத்தனை மீன் இருக்குது?
இரநூறுபாய்க்கு இந்த ஏழு மீன் ஒர்த்தாங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
ஏழு மீன் இருக்குது. ஏழு மீன் வந்து இரநூறுபா வாங்கினேன்.
அப்புறம் இந்த மீன் வந்து நம்ம வறுக்க போகிறோம் இல்லைங்களா, வறுக்க வறுத்தும் மண்டை எடுத்து குழம்பு வைக்க போகிறோம், சரியா?
ஒர்த்தா இல்லையான்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா க்ளீன் பண்ண போகிறோம்.
அதனால் என்ன பண்ணலாம்னா நம்ம தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது வந்து வறுக்கிறதால நான் வந்து அப்படியே முழு மீனாக தான் போட போகிறேன். இது மண்டை மட்டும் எடுத்துகிட்டு வாழை கட் பண்ணிவிட்டு வறுத்துடலாம்.
ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?
சரியா? ம் என்ன பண்ணிட்டோம்னா வெட்டி எடுத்துட்டோம். இப்போ இப்படியே என்ன பண்ணிவிட்டோம், பீஸ் போட போகிறோம்.
பார்த்தீங்களா, இந்த தோலெல்லாம் எடுத்து அழகாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
நடுவில் கத்தியால் பீஸ் போட்டு மசாலா போட்டு நம்ம வறுத்துடலாம். சரியா?
சூப்பரான நமக்கு மீன் வறுவல், மீன் குழம்பு ப்ளஸ் முருங்கைக்கீரை பொரியல் செமையாக பண்ண போகிறோம், ஓகேங்களா?
இந்த மீன் உங்கள் ஊரில் என்ன ரேட்டுன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
அப்புறம் எல்லாத்தையும் கழுவி எடுத்தாச்சா, ஒரு சட்டியில் வச்சிடலாம் ஒரு பக்கம்.
ம் அப்படின்னா.
அப்படியே மண்டையெல்லாம் வந்து ஒரு பக்கம் வச்சாச்சு.
ஒரு பக்கம் சாதம் கொதிச்சுக்கிட்டே இருக்குது.
சாதம் ஒரு பக்கம் வெந்துக்கிட்டே இருக்குது.
சாதம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது.
மீன் குழம்பு ஒரு பக்கம் பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தாளித்து விட்டாச்சு.
வெங்காயத்தை போட்டுடலாமா? வெங்காயத்தை போட்டுட்டு பூண்டு வந்து ஒரு பூண்டு நல்லா உரித்து வச்சுருக்கேன்.
அதில் கொஞ்சமாக எப்பயும் போல் தாங்க கடுகு, வெந்தயம், பூண்டு, வெங்காயம்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் குழம்புக்கு டேஸ்ட்டு வந்து ஒரு கல்லுப்பு, நான் எப்போவுமே கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவேன்.
அந்த பூண்டையும் நம்ம போட்டுடலாம். ம் இது கல்லுப்பு ஓகேங்களா? நான் நல்லா கல்லுப்பு போட்டு வதக்கி விட்டுறலாம். ம்
நல்லா வதங்கி இந்த ஸ்டேஜுக்கு வந்த உடனே நான் தக்காளியை வந்து அரைச்சி தாங்க ஊற்றுவேன்.
நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும்னா தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளி போட்டுக்கலாம்.
அதனால் வந்து மிக்சியில் ஒரு மூணு தக்காளி நல்லா பழமாக நாட்டு தக்காளியாக எடுத்து அரைச்சி போட்டாச்சு.
ம்
இப்போ மீன் நல்லா மசாலா போட்டு எடுத்துக்கலாம் வறுக்கிறதுக்கு.
மீன் வறுக்கிறதுக்கு இப்போ மசாலா சேர்த்துடலாம். மீன் மசாலா, மீன் தனியாக வறுக்கிறோம் இல்லைங்களா, மீன் மசாலா.
அப்புறம் குழம்பு இந்த மீன் மசாலா தூள் விற்கும் இல்லைங்களா, வந்து மீன் மசாலா தூள், அப்புறம் குழம்பு தூள், ஓகேங்களா?
அப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு தூள் ஓகேவா? அடுத்தது பார்த்திங்கன்னா சால்ட் உப்பு, உப்பு தேவையான அளவுக்கு இதில் சேர்த்துடலாம்.
தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு போடுற இதில், ஓகேங்களா? சால்ட் உப்பு.
ம்
ஒரு பக்கம் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு.
நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம் ஓகேவா?
நல்லா கலரி விட்டுறலாம்.
அப்போ நல்லா கொதிச்சு வந்தோடனே நம்ம மீன் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம், ஓகேங்களா? கொஞ்சமாக தான் இன்றைக்கி நான் குழம்பு வைக்க போகிறேன்.
என்ன பண்ணலாம், கலக்கி விட்டுறலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசி மாவு ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன்.
தண்ணி சேர்க்காம அப்படியே கலரி விட்டுறலாம்.
நல்லா மொறு மொறுன்னு வரணும் இல்லைங்களா, அதனால் அரிசி மாவு எடுத்து கலந்து ஒரு பக்கம் கொஞ்ச நேரம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வச்சாச்சு. ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?
ம் சரி, கொஞ்ச நேரம் ஊறட்டும், நம்ம வறுத்து எடுத்துடலாம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறட்டும். மசாலா நல்லா ஒட்டி வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல.
நல்லா கட்டு. ம்
அடுத்தது வறுக்கிறதுக்கு எண்ணெயை ஊற்றி மீனையும் போட்டாச்சு. இங்கே குழம்பு ஒரு பக்கம் கொதிச்சு அதில் மீனையும் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு மீன் நான் வறுத்து மீன் சாப்பிட மாட்டேன், அதனால் ரெண்டு மீன் மட்டும் எடுத்து குழம்புல போட்டு மண்டை எடுத்து குழம்புல போட்டாச்சுங்க.
எல்லாம் மண்டை மண்டை. ம் வச்சு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிடலாம்.
மீனையும் வறுத்து எடுத்து ஹாட் பாக்ஸ்லேயும் வச்சாச்சு.
ம்.
இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு மீனை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. குழம்பு ஒரு பக்கம் நல்லா ரெடியாகி வந்துருச்சு. சாதம் நல்லா வடித்து எடுத்தாச்சுங்க. முருங்கைக்கீரை, நம்ம மரத்து முருங்கைக்கீரையை எடுத்து அழகாக வந்து பொரியல் பண்ணி தேங்காய் பூலாம் போட்டு பண்ணியாச்சு. லைக் பண்ணுங்கள்.